ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவருக்கு விவசாயம் மட்டுமே வருமானம். விவசாயத்தை நம்பியிருந்தார். அவர் ஒரு ஆடு வளர்த்து வந்தார். அது மந்திர ஆடு என்பது அவருக்கு தெரியாது. மழையும் வரவில்லை, பஞ்சமாக இருக்கிறது, என்ன செய்வது என்று புரியவில்லை என்று ஆட்டிடம் புலம்பினார். அதற்கு ஆடு, நான் சொல்லும் இடத்தில் வந்து அந்த இடத்தை தோண்டி பார் என்று தைரியமாக அவரை அழைத்துச் சென்றது. என்ன என்று புரியாமல் சென்றார். அங்கே சென்று அந்த இடத்தை தோண்டும்போது திடீரென்று பொற்காசுகள் நிரம்பி வழிந்தன. அன்று முதல் அவர் ஏழைகளுக்கு உதவி செய்தார். பிறகு ஆடு இவ்வாறு செய்ததை கேட்டு அந்த ஆட்டை விலைக்கு வாங்குவதற்காக அந்த ஊரைச் சேர்ந்த பணக்காரர் ஒருவர் வந்தார். ஆனால் ஆடு ஒரு சத்தம் போட்டது. அந்த சத்தத்தை கேட்டு பணக்காரன் பயந்து ஓடிவிட்டான். ஆனால் அன்று மறுநாளே அவரிடம் இருந்த அந்த செல்வச் செழிப்பு குறைந்தது. வயலுக்கு சென்று பார்த்தார். விவசாயம் மிகவும் செழிப்புடன் வளர்ந்திருந்தது. விவசாயம் மட்டும் போதும் நண்பா, உனக்கு அதிக பொற்காசுகள் இருந்தால் உன்னை இந்த ஊரில் வாழ்வதற்கே விடமாட்டார்கள் என்று ஆடு எடுத்து கூறியது. ஆனால் விவசாய நிலம் செழித்து வளர்ந்திருந்தது. அன்று முதல் அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்.